நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெடித்தது மோதல் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. அமெரிக்காவுடைய திமிரை பாருங்க. அமெரிக்கா வந்து தன்னுடைய புத்தியை வந்து காமிச்சிருச்சு. அதுவும் பாகிஸ்தானுடைய இராணுவத்தை வந்து பாராட்டி பேசியிருக்கு அமெரிக்கா. இதனால India வந்து இப்போ கடும் கோபத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளுக்கு முகமது யூனிஸ் அவர்கள் வந்து உதவி செய்கிறார் அப்படின்னு இப்போ வங்கதேசத்துல ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதனால இங்கே பதற்றம் தொற்ற ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துறதுல பாகிஸ்தான் வந்து மிக தீவிரமாக செயல்பட்டுட்டு வருது அப்படின்னும், அதே போல பாகிஸ்தானுடைய படைகளும் பாகிஸ்தானுடைய அரசும் இதுல மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து பாராட்டியிருக்கு. கடந்த சில நாட்களாகவே பார்த்தோம்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து திடீரென பாகிஸ்தான் நாட்டு தலைவர்களை புகழ்ந்து பேச தொடங்கி இருக்கிறாரு. ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது என்னெல்லாம் சொல்றாருன்னா, பாகிஸ்தான்ல நல்ல தலைவர்கள் இருக்காங்க, இதை நான் சொல்றதுக்கு சிலருக்கு பிடிக்காது, ஆனா அதுதான் உண்மை. பாகிஸ்தான் தலைவர்களை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. நான் தான் போரை நிறுத்தினேன், ஆனா யாரும் எனக்கு பாராட்டு தெரிவிக்கவில்லை. இந்த பெரிய போரை தடுத்ததற்கான அமெரிக்காவுடைய பங்கை India வந்து மதிக்கல அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் அமெரிக்க ராணுவ ஜெனரல் குரிலா India மற்றும் பாகிஸ்தான் இடையிலான உறவுகளை ஒரு கோணத்துல மட்டும் பார்க்கக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான் வந்து பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையில குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கிட்டு வருது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஜெனரல் குரிலாவுடைய இந்த கருத்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறைக்கு அதிருப்தியை ஏற்படுத்தலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஏப்ரல் மாதத்துல நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தானை சர்வதேச அளவுல தனிமைப்படுத்த India வந்து முயற்சி செஞ்சுட்டு வருது. ஆனா அதுக்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் முட்டுக்கட்டை போட்டுட்டு இப்படி ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதே போல இந்தியாவுடைய இந்த தீவிர முயற்சிக்கு இடையில தான் ஜெனரல் மைக்கேல் குரிலா அவர்கள் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை பாராட்டி பேசியிருக்கிறாரு. பாகிஸ்தான் வந்து தீவிரமான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் வந்து ஈடுபட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ISIS கோரசானுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து சிறப்பாக செயல்படுது அப்படின்னும், இந்தியாவுடனான உறவை வந்து மேம்படுத்துறதுக்கு பாகிஸ்தானுடனான உறவை துண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இரண்டு நாடுகளுடனான உறவுகளின் சாதகமான அம்சங்களை கருத்துல கொண்டு அணுக வேண்டும். மேலும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதலை இரண்டு துருவங்கள் போல பார்க்கக்கூடாது. India பாகிஸ்தான் இரண்டு துருவங்கள் வந்து கிடையாது, இதை வந்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னும், இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துறதுல சிறப்பாக செயல்படுது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஜெனரல் குரிலா வந்து பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து வெகுவாக பாராட்டி இருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. அதே போல ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லை பகுதியில ISIS பயங்கரவாதிகளை இலக்காக கொண்டு பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கு.
ஆப்கானிஸ்தான்லேருந்து செயல்படும் ISIS Khorasan குழு அமெரிக்காவுக்குள்ள தாக்குதல் நடத்த முயலும் தீவிரவாத குழுக்கள்ல மிகவும் ஆபத்தான குழுவாக இருக்கு. இதை வளர விடாம தடுக்கிறதுக்கு பாகிஸ்தான் வந்து தேவையான முயற்சிகளை செஞ்சுட்டு வருது அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான் கூட அமெரிக்கா வந்து நெருக்கமாயிட்டு வருது. சமீபத்தில் அமெரிக்காவுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ISIS Khorasan பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் வந்து கொன்றது. அமெரிக்கா கூட உளவுத்துறை தகவல்களை பரிமாறிக்கொண்டதன் மூலம் 5க்கும் மேற்பட்ட ISIS Khorasan உயர்மட்ட தலைவர்களை பாகிஸ்தான் வந்து கைது செஞ்சிருக்கு. முகமது ஷரீபுல்லா அப்படிங்கிறவர் 2021ஆம் ஆண்டு காபூல் விமான நிலையத்தில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் தொடர்புடையவர். இந்த தாக்குதலில் 13 அமெரிக்க ராணுவ வீரர்கள் மற்றும் 160 பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. இந்த தீவிரவாதியை தான் பாகிஸ்தான் கைது செஞ்சுச்சு. ஜெனரல் அசீம் முனீர் தன்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு குற்றவாளியை கைது செய்த தகவலையும் தெரிவித்ததாகவும் அவரை அமெரிக்காவுக்கு நாடு கடத்த தயாராக இருப்பதாகவும் அமெரிக்காவுடைய ஜெனரல் குரிலா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் காரணமாக தான் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதில் பாகிஸ்தான் வந்து மிக தீவிரமாக செயல்பட்டுட்டு வருது அப்படின்னும் பாகிஸ்தானுடைய படைகள் அரசு வந்து இதுல மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு வருவதாக அமெரிக்கா வந்து பாராட்டியிருக்கு. இதுதான் இந்தியாவை இப்ப கோபமடைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வங்கதேசமும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கு, உதவுது அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது வங்கதேச இடைக்கால அரசுடைய ஆலோசகர் முகமது யூனிஸ் மீதான விமர்சனங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இதற்கிடையில தான் முகமது யூனிஸ் வந்து பாகிஸ்தான் கூட அதிக நெருக்கம் காட்டுவதாக வங்கதேசத்துடைய மாணவர் லீக் அமைப்பின் தலைவர் சதாம் ஹுசைன் வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. மேலும் உளவு அமைப்புகள் மற்றும் தீவிரவாத அமைப்புகளுடன் அதிகம் நெருக்கம் காட்டுவதாக அவர் வந்து முகமது யூனிஸ் மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை ஒன்று வச்சிருக்கிறாரு. இது இப்போ வங்கதேசத்துல ஒரு மிகப்பெரிய கலவரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது யூனிஸுடைய இடைக்கால ஆட்சி பாகிஸ்தானுடைய உளவு அமைப்புகள் மற்றும் தீவிரவாத அமைப்புகளுடன் உறவுகளை ஊக்குவிக்கிறது அப்படின்னும் இந்த சதாம் ஹுசைன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து 1971 விடுதலை போரின் பாரம்பரியத்தை அவமதிப்பதுடன் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கும் அச்சுறுத்தலாக இருக்கு அப்படின்னு ஹுசைன் சாடி இருக்கிறாரு. ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சியின் மாணவர் பிரிவான வங்கதேச மாணவர் லீக் அமைப்பின் தலைவராக இருக்கிறவர் தான் ஹுசைன். இவர் இப்போது யூனிஸ் அரசு மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் முக்கியமானதாக பார்க்கப்படுது. முகமது யூனிஸ் அரசை விமர்சித்து பேசிய அவர், எங்கள் மண்ணில் ஒரு காலத்துல இனப்படுகொலை செய்தவர்களை அவர்கள் சட்டப்பூர்வமாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 1971 படுகொலைகள்ல பாகிஸ்தானுடைய பங்கை குறிப்பிடும் வகையில ஹுசைன் வந்து இந்த விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான் கூட தொடர்புள்ள ஜமாத்திய இஸ்லாமி, ஹிஸ்பு உத் தர்ஹீர், அன்சாருல்லா பங்களா மற்றும் லஷ்கர் இ தொய்பா போன்ற இஸ்லாமிய தீவிரவாதிகள் மற்றும் பயங்கரவாத குழுக்களுக்கு அரசுடைய ஆதரவு கிடைக்கிறதாகவும் அவர்கள் எளிதாக உயர் அதிகாரிகளையும் இடைக்கால தலைவரையும் சந்திப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, இடைக்கால அரசு வங்கதேசத்தின் சுதந்திர வரலாற்றை அழித்துவிட முயற்சி செய்து அவர்கள் ஏற்கனவே ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய இல்லத்தை இடித்து விட்டாங்க. விடுதலை போர் சிற்பங்கள் மற்றும் நிறுவனங்கள் வந்து குறிவைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இது வெறும் வரலாற்று திரிபு மட்டுமல்ல, திட்டமிடப்பட்ட அழிப்பு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
மேலும் கடந்த காலங்களில் குற்ற செயலுக்காக தண்டனை பெற்ற தீவிரவாதிகள் இப்போது விடுவிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு அரசு பாதுகாப்பு வழங்கிட்டு வருது. ஷேக் ஹசீனாவை பதவி நீக்கம் செய்த அரசியல் கொந்தளிப்புல இவர்களுக்கு வந்து முக்கிய பங்கு இருக்கு. இதன் காரணமாகவே இப்போது அவர்கள் வெகுமதியை பெறாங்க. மேலும் பாகிஸ்தானுடைய ISI உடன் தீவிர தொடர்புகளை கொண்டு சர்வதேச பயங்கரவாதத்தின் களமாக மாறும் அபாயம் ஏற்பட்டிருக்கு வங்கதேசத்துக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. வங்கதேசத்துடைய தற்போதைய நிலை குறித்து பேசிய அவர், சிறுபான்மையினர் குறிப்பாக இந்துக்கள் வந்து அச்சத்துல இருக்காங்க, வாழ்றாங்க. ஆகஸ்ட் 5 முதல் சிறுபான்மை மக்களை குறிவச்சு 2200க்கும் மேற்பட்ட குற்றச்சம்பவங்கள் பதிவாயிருக்கு. இதுல கொலைகள், கொள்ளைகள், கோவில்கள் மற்றும் சொத்துக்கள் மீதான தாக்குதல்கள் ஆகியவை அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சிறுபான்மை குழுக்களை பொது வாழ்க்கையிலிருந்து இடைக்கால அரசு திட்டமிட்டு ஒதுக்குது, அரசு பதவிகளில் இருந்தும் ஓரம் கட்டப்படுகிறாங்க அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸை கடுமையாக விமர்சனம் செஞ்ச ஹுசைன் அவர்கள், அவர் வெளிநாடுகளில் அமைதி மற்றும் ஜனநாயகம் பற்றி பேசுறாரு, ஆனா அவருடைய ஆட்சியில வங்கதேச மக்கள் துன்புறுத்தப்படுறாங்க, அதிருப்தியை வெளிப்படுத்துவது கூட குற்றமாக்கப்படுது, அவாமி லீக்கை ஆதரிக்கும் மாணவர்கள் கூட கட்டுப்பாடுகளை எதிர்கொள்றாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதனால வங்கதேசத்துல அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதே போல அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எதிராக செஞ்சிருக்கும் ஒரு முக்கியமான 4 சம்பவங்கள் மூலமாக India வந்து சுதாரித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுட்டு வரலாம். அதாவது India வந்து தன்னுடைய வெளியுறவு கொள்கையை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக அமெரிக்கா கூட நெருக்கமாக வேண்டிய அல்லது அமெரிக்காவில் உறவுல முக்கிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முதல் சம்பவம் என்னத்தை பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக பேசிட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். காஷ்மீர் விவகாரத்துல அமெரிக்காவுடைய மத்தியஸ்த India விரும்பாது அப்படின்ன போதிலும் தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் அதைத்தான் பேசிட்டு வர்றாரு. பலமுறை இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் நிறுத்தத்தை தான் தான் ஏற்படுத்தியதாக சொன்னாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது, இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வர்த்தகத்தை பெருமளவுல பயன்படுத்தினேன், என்னுடைய தலையீட்டுனால தான் தாக்குதல் நிறுத்தப்பட்டுச்சு, ஒப்பந்தம் செய்வோம், வர்த்தகம் செய்வோம் அப்படின்னு அழைத்தேன், உடனே தாக்குதலை நிறுத்திட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய பேச்சு இந்திய பாகிஸ்தான் தாக்குதல் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில வர்த்தகம் பற்றி பேசப்படவில்லை அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை வந்து விளக்கம் அளித்த பிறகும் வர்த்தகத்தை முன்னிறுத்தி போரை நிறுத்தியதாக சவுதி முதலீட்டாளர் மாநாட்டில் மீண்டும் ட்ரம்ப் அவர்கள் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில தான் தற்போது மே மாதத்துல India மற்றும் பாகிஸ்தான் எல்லை பகுதியில் நடந்த சண்டையின் போது போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள உதவியது தான் தான் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த விவகாரத்துல எந்த வெளிநாட்டு உதவியும் நாங்கள் பெறவில்லை அப்படின்னு India வந்து அப்போது தெளிவாக அறிவிச்சிருந்தாங்க. இரண்டாவது சம்பவம் என்னன்னா, தற்போது ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தான் தலைவர்களை புகழ்ந்து பேச தொடங்கி இருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம இந்த பெரிய போரை தடுத்ததற்கான அமெரிக்காவுடைய பங்கை India வந்து மதிக்கல அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு.
மூணாவது சம்பவம் என்னன்னா, அமெரிக்க ராணுவ ஜெனரல் மைக்கேல் குரிலா, அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் நியூஸ் பேசணும் இல்லையா, அதுதான் இதுல வந்து சம்பவமா பேசப்பட்டிருக்கு. அவர் வந்து பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை பாராட்டி பேசிட்டு இருக்கிறாரு. பாகிஸ்தான் வந்து தீவிரமான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதாம் மூணாவது சம்பவமாக பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து கடைசியாக நாலாவது சம்பவம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடந்த சம்பவம். பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் ஜூன் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வாஷிங்டன்ல நடைபெற இருக்கும் அமெரிக்க ராணுவ அணிவகுப்புல கலந்து கொள்வார் அப்படிங்கிற தகவல் தெரிவிக்கப்படுது. இந்த பயணத்தின் போது அவர் அமெரிக்க வெளியுறவுத்துறை மற்றும் பென்டகன் அதிகாரியையும் சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீர் அமெரிக்க ராணுவத்துடைய 250வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக இந்த வாரம் அமெரிக்காவுக்கு போறாரு. வாஷிங்டன்ல நடைபெறும் ராணுவ அணிவகுப்புல முனீர் அவர்கள் கலந்து கொள்வதை அமெரிக்கா வந்து உறுதி செஞ்சிருக்கு. ஜூன் 14 அன்னைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புடைய 79வது பிறந்த நாளும் கொண்டாடப்படுது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதட்டமான சூழ்நிலை நிலவிட்டு வரும் நிலையில முனீருடைய அமெரிக்க பயணம் முக்கியத்துவம் பெறுது. மேலும் அவர் அமெரிக்க வெளியுறவுத்துறை மற்றும் பென்டகன் அதிகாரிகளை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறாரு. இந்த நிலையில தான் அமெரிக்காவும் பாகிஸ்தானும் நெருக்கமாகி இருக்கிறதுனால India வந்து உடனே சுதாரிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. India தன்னுடைய வெளியுறவு கொள்கையை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக அமெரிக்கா கூட நெருக்கமாக வேண்டிய அல்லது அமெரிக்காவுடைய உறவுல முக்கிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.